ஹாய் பட்டர்ஃப்ளைஸ், கந்த சஷ்டி பெரும் விழா வந்துருச்சுங்க. நம்மளுக்கு 22ஆம் தேதி கந்த சஷ்டி பெரும் விழா வந்து கரெக்டா தொடங்குறது. 22, 23, 24, 25, 26, 27, 27ஆம் தேதி நீங்க விரதத்தை முடிக்க கூடாது. 28ஆம் தேதி முருகனுக்கும் வள்ளிக்கும் கல்யாணம் நடந்த பிறகுதான் நீங்க ஈவினிங் விரதத்தை முடிக்கணும். இப்போ ஃபுல் எக்ஸ்பிளனேஷனுக்கு போயிடலாங்களா? 22ஆம் தேதி காலையிலேயே வந்து நம்மளுக்கு கந்த சஷ்டி பெரும் விழா ஸ்டார்ட் ஆயிடுங்க. 21ஆம் தேதி சாயங்காலத்துல இருந்தே நம்மளுக்கு இருக்கு. ஆனா 22ஆம் தேதி தான் முழு நேரம் நம்மளுக்கு வர்றதுனால 22ஆம் தேதி காலையில 6ல இருந்து 7 மணிக்குள்ள நீங்க காப்பு கட்டிக்கலாம். காப்பு சில பேர் எப்படி கட்டுறதுன்னு கேக்குறீங்க. ஒரு மஞ்சள் துணியில 1 ரூபாய் காயின் வச்சு காப்பு கட்டுவாங்க. சில பேர் பாத்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் வச்சு காப்பு கட்டுவாங்கங்க. சில பேர் விரலி மஞ்சள் வச்சும் காப்பு கட்டுவாங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட என்ன மாலை முடியுமோ, துளசி மாலை இல்லைன்னா ஸ்படிக மாலை, கருங்காலி மாலை, இந்த எப்பேற்பட்ட, இல்லைன்னா சில பேர் வந்து தாமரமணி மாலை கூட போடுவாங்கங்க. அப்புறம் ருத்ராட்ச மாலையும் போடுவாங்க. எந்த மாலை உங்களுக்கு உகந்ததா இருக்கும், காலையில 22ஆம் தேதி 6 to 7க்குள்ளேயே, அதாவது 6 மணில இருந்து 7 மணிக்குள்ளேயே போட்டுடுங்க. நீங்க கோவிலுக்கு தான் போய் அணிவிக்கணும்னு இல்லை. வீட்டுல பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க கையாலேயே போட்டுக்கோங்க. இல்ல வீட்டுல யாரும் பெரியவங்க இல்ல, நான் கோவில்ல போய் போட்டுக்கிறேன்னா குருக்கள் கிட்ட சொல்லுங்க, அவங்களே அழகா உங்களுக்கு மாலை போட்டு விட்டுருவாங்க. எனக்கு வந்து காலையில போட முடியாதுங்க 6 to 7ல. வேற டைமிங்ஸ் நீங்க கேட்டீங்கன்னா 9:15ல இருந்து 10:15க்குள்ள காலையில நீங்க போட்டுக்கலாங்க. இல்லைன்னா 10:45ல இருந்து 11:45க்குள்ள மாலை நீங்க போட்டுக்கலாங்க. ஆஃப்டர்நூன் மேல வேண்டாம், எல்லாமே காலையிலேயே முடிச்சிடுங்க. இந்த மாலை போட்டுட்டு 22, 23, 24, 25, 26, 27 பாருங்க, 6 நாள் நீங்க வந்து விரதத்துல இருப்பீங்க. 7வது நாள் முருகனுக்கும் வள்ளிக்கும் கல்யாணம் நடந்த பிறகு அவரோட கோபமெல்லாம் தணிந்து அவர் குளிர்ச்சியான பிறகுதான் நீங்க ஈவினிங் மேல மாலையை கழட்டி, மாலை கழட்டும் போது எப்படி வந்து சமர்ப்பிக்கணும்னு கேக்குறீங்க. சுவாமி கிட்ட பன்னீர் இருந்ததுன்னா பன்னீர் தண்ணியில மாலை போட்டுடுங்க. சில பேர் பாத்தீங்கன்னா பச்சை பால்ல மாலை போட்டுடுவாங்க. போட்டுட்டு நீங்க வாஷ் பண்ணிட்டு திருப்பி அந்த மாலையை அப்படியே நீங்க சேகரிச்சு வச்சுக்கலாம். அடுத்த வருஷத்துக்குமே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். சரி, என்னென்ன விரதம் இருக்கலாம்னு கேக்குறீங்க. மிளகு விரதம் இருக்கலாம், பால் பழம் விரதம் இருக்கலாம், ஃப்ரூட்ஸ் மட்டுமே சாப்பிட்டு இருக்கிற விரதம் இருக்கலாம். நிறைய பேர் மாத்திரை உட்கொள்றீங்கன்னா 2 வேளையும் சாப்பிடாம ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு விரதம் இருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச விரதம் எதுவோ அதை இருங்க. எல்லாமே மனசுக்கு ஏற்ற மாதிரி நல்லபடியா உங்களுக்கு நடக்குங்க. கந்த சஷ்டி பெரும்பிழா எல்லாருக்கும் நல்லபடியா நடக்கட்டும். அதுக்கப்புறம் குழந்தை பாக்கியம் வேண்டி நிறைய பேர் விரதம் இருப்பீங்க. கண்டிப்பா கந்த சஷ்டியில வந்து குழந்தை பாக்கியத்துக்காக இருங்க, உங்களுக்கு கண்டிப்பா குழந்தை பிறந்துடும். நன்றி, வணக்கம். திருத்தணி முருகனே துணை.